இந்த எழுப்புதல் கண்டிப்பா வரணும். வந்தா தான் கர்த்தருடைய வருகை வர முடியும். அந்த வருகைக்கும் இந்த எழுப்புதலுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. சிலர் சொல்லுவாங்க, ரிவைவல் என்கிற வார்த்தை பைபிள்ல இருக்குதா, நாங்க அதெல்லாம் நம்ப மாட்டோம், அதெல்லாம் சும்மா சொல்றீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எழுப்புதல்ங்கிற வார்த்தை பைபிள்ல இருக்குதா? இல்லையே. ஏன்னா இவர் பைபிள் இருந்தா தான் நம்புவாரு, இல்லாவிட்டாலும் நம்ப மாட்டாரு. நீங்க போற பைக்கு பைபிள்ல இல்ல, போற காரு பைபிள்ல இல்ல, போற பிளேனு பைபிள்ல இல்ல, அப்பெல்லாம் கேள்வி கேட்க மாட்டாரு. எழுப்புதல் என்ற வார்த்தை எழுப்புதல் என்ற பேர்ல தான் இல்லை ஒழிய அதனுடைய நடைமுறைகள் இதுல இருக்குது. கர்த்தருடைய ரகசிய வருகை என்ற வார்த்தையும் தான் பைபிள்ல இல்ல. அந்த வார்த்தையை பயன்படுத்தல. அந்த ரகசிய வருகை என்றால் நீங்கள் எதை சொல்லுகிறீர்களோ அந்த நிகழ்வு பைபிள்ல இருக்குது, இருக்குல்ல. அது எப்படி ரகசிய வருகை அப்படின்னு கேட்பீங்க. ஒரு பெரிய ராஜாவுடைய வருகையை அவர் இரவிலே திருடனை போல வருகிறான்னு சொல்லி திருடனோட யாராவது கம்பேர் பண்ணுவாங்களாங்க? இயேசு சொன்னார், அவருடைய வருகை எப்படி இருக்குமா? திருடனை போல இருக்குமா. என்ன திருடனை போல இருக்கும்? திருடனை போல என்றாலும் ரகசிய வருகை என்றாலும் ஒன்றுதான். திருடன் என்ன வால் போஸ்ட் அடிச்சு ஓட்டிட்டா வருவான், வரப்போறேன் அல்லட்டுன்னு சொல்லி. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து அடையாளம் போட்டு போவானா, நாளைக்கு இந்த வீட்டை நம்ம கொளுத்திட வேண்டியதான், ஹவுஸ் பிரேக்கிங் பண்ணிட வேண்டியதான் அப்படிலாம் நீங்க பார்த்திருப்பீங்க. எந்த திருடன் அப்படி வரப்போகிறது இல்லை. இயேசு தன்னுடைய வருகையை திருடனுடைய வருகைக்கு சொன்னார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ரகசியமாய் வருவேன். ஒரு திருடன் வந்தா எப்படி வருவான்? ரகசியமாய் வருவான். ஒரு திருடன் எதை எடுத்துக்கொண்டு போவான்? விலை மதிப்பில்லாத எடுத்துட்டு போவான். அப்ப இயேசு வருவது விலை மதிப்பில்லாத தன்னுடைய சபை எடுத்துக்கொண்டு போக போகிறார். சும்மா வந்தவன் நின்னவன் ஏதோ பேர் வைத்துக் கொண்டிருந்தவன் ஆடினவன் பாடினவன் ஓடினவன் காணிக்கை சம்பாரிச்சவன் கட்டணம் கட்டினவன் அது மாத்திரம்தான் ஊழியம் என்று நினைத்தவனே அல்ல. எது தேவனுடைய பார்வையில விலையேற பெற்றவனாய் இருக்கிறானோ அவனை கொண்டு போக இயேசு வருகிறார். அதான் திருடனுடைய வருகை. அவன் வந்துட்டு போனது யாருக்கும் தெரியாது. காலையில பார்த்தா தான் அவனுடைய விளைவு தெரியும் ஒழிய அது வரைக்கும் தெரியாது, போற வரைக்கும் தெரியாது. இயேசு அப்படித்தான் வந்து ரகசிய வருகையில் எடுத்துக்கொண்டு போகிறார். ரகசிய வருகை என்று நம்ம பயன்படுத்துற வார்த்தை இதுல இல்ல. நம்ம இந்த நிகழ்ச்சியெல்லாம் அப்படி சேர்த்து பார்த்து கூட்டி கழிச்சு போட்டு ஒரு டைட்டில் கொடுத்துருக்கிறோம், அது பேரு ரகசிய வருகைன்னு சொன்னா உங்களுக்கும் புரியும் எனக்கும் புரியும். இதை போய் உடனே ஒரு பைபிள் இருக்குதா, அது பழைய பைபிள் இருக்குதா, புதிய பைபிள் இருக்கா, இது என்ன கேள்வி இது? அந்த நிகழ்வு தான் இதில் இருக்கிறதே. அப்ப இயேசுனுடைய ரகசிய வருகை இந்த நேரத்தில் நடக்க போகுது. அதற்கு பிறகு அவருடைய பகிரங்க வருகை நடக்க போகிறது. இந்த ரெண்டுக்கும் இந்த எழுப்புதல் ஒரு பெரிய அஸ்திபாரமாக இருக்க போகிறது.
Yeah.